குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் அர்ச்சனா இது வந்து ஒரு இம்பார்ட்டன் ஆன லைவ் சில இன்ஃபர்மேஷன் வந்து பப்ளிகு வந்து கிளியர் கட்டாக சொல்ல வேணும் அப்படி சொல்லலன்னு சொன்னால் வந்து அதனுடைய பிரதிபலிப்புகள் வந்து முக்கியமாக ஒரு கைக்குழந்தையை பாதிக்கும் போன்றபடியாக இந்த லைவுக்கு வந்திருக்கிறேன் முக்கியமான விஷயம் வந்து மன்னாரில் சிந்துஜாடு விஷயம் உங்களுக்கு தெரியும் நான் அங்கே போனவங்களுக்கு தெரியும் ஜெயிலுக்கு போனவங்களும் தெரியும் திருப்பி ஐ கேம் பேக் அண்ட் தென் ஐ ஐ ஐ அதுக்கு பிறகு நான் டிசைட் பண்ணி நான் அதாவது வந்து அங்கே வந்து ரெண்டு தெரப்பி இருக்குது அதாவது சிந்துஜாக்கு பின்னால் ரெண்டு தெரப்பி இருக்குது ஒன்று வந்து சிந்துஜாட ஹஸ்பண்ட் மரியராஜ் ரெண்டாவது வந்து சிந்துஜாட அம்மாவும் அவர்களுடைய சகோதரர்களும் இருக்கிறார்கள் இந்த சம்பந்தப்பட்ட தரப்பு அதாவது வந்து இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட தரப்பு பிரித்தாள்வதை வடிவாக செய்ய இருக்கிறார்கள் அது எப்படி என்றால் பிள்ளை யாருக்கு என்ற பிரச்சனை அப்பாவுக்கு சொந்தமா பிள்ளை அம்மாவுக்கு சொந்தமா அதற்கு அவர்கள் பாவித்த ஆயுதம் வந்து மரியராஜ் என்ற ஒரு அப்பாவி ஆண் மகன் தான் பாவிச்சிருக்கிறார்கள் அவர்கள் வந்து என்ன செய்யிருக்கிறார்கள் சொன்னால் தங்களுடைய மீடியா பிரீஃபுக்கு வந்து மரியராஜை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க சார் தானே பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும் மிஸ்டர் ஏதோ ஒரு பேர் அவருக்கு வந்த அந்த பொதுமக்கள கூட்டமைப்பில் இருக்கிறார் அவருக்கு ஏதோ பேர் உண்டு அவர் வந்து முதல் வைத்தியசாலையின் பக்கம் தான் நின்றவர் நின்றுட்டு கழுத பல்ட்டி அடித்த மாதிரி திடீரெண்டு பல்ட்டி அடித்தார் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு அப்போ நான் ஜெயிலுக்கு இல்லை அந்த வீடியோக்களை நான் முழுமையாக பார்க்கல பார்த்த சொல்கிறேன் அவர் என்ன செஞ்சார்னு சொன்னால் திடீரென்று இந்த பக்கம் பெல்ட்டி அடித்து மரியராஜ் வந்து பாவம் ஒரு அப்பாவி ஒரு ஒரு தன்னுடைய அன்பான மனைவி இழந்தவர் அவர்கள் காதல் திருமணம் செய்திருக்கிறார்கள் அப்போது உங்களுக்கு விளங்கணும் அவருடைய குடும்பத்தில் இவ்வளவு அன்பு இருந்திருக்கும் என்று ஒரு அன்புக்கும் காதலுக்கும் பிறந்த குழந்தை தான் இப்போது அனாதியாக நிற்கிறது மரியராஜ் என்றவர் வந்து என்னோடய கதைச்சார் அவர் தான் ஃபஸ்ட்டாகவே அண்ணா இந்த கேஸுக்கு ஒருக்கா வர மாட்டீங்களா நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் செய்வேன் என்று கதைச்சது மரியராஜ் மிஸ் கௌசல்யாடை கண்டாக்டை ஃபர்ஸ்ட்டு எனக்கு அனுப்பினது மரியராஜ் இப்படி லோயர் அக்கா அவரால் எங்களோட கதைக்குறா அவாவுடையமும் இருக்கா கதையுங்கன்னு சொன்னது மரியராஜ் அப்புறம் நான் கௌஷல்யாடை நம்பரை சேவ் பண்ணியிருந்தான் மெட்டர்னிட்டி டெத் லோயர் ரெண்டு தான் இப்போ அவங்க இப்படி தான் சேவ் பண்ணியிருக்கேன் ஃபோனில் எனக்கு பிறகுதான் தெரியும் கௌசல்யாட ஒரு யங் ஆனவருன்னு சொல்லி இப்போ நான் முதல் ஜோதிச்சுன்னு ஷீஸ் அன் எக்ஸ்பீரியன்ட் ஓல்டு உமன் சொல்லி அதற்கு பிறகு தான் மரியராஜுட போஸ் ஜார்டா சாரி கௌசல்யாருட போஸ் ஜார்டுன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சபோது நான் அவருடைய பொஸ்ஸுக்கு வந்து அவர் சொன்னவா தான் இந்த கேஸை வந்து அவர் பிரசிடென்ட் கவுன்சில் நடப்படியாக பொஸ் தான் இந்த கேஸ் செய்வேரன்னு சொல்லி ஸோ அப்போ நான் சொன்னே நான் தெளிவாக கிளியரா நீங்கள் அந்த கேஸு ஃபேக்ட் எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் பஸ்ஸோடு கதைச்சிட்டு சொல்லுங்கோ ஓகே அண்டா இந்த கேஸை செய்கிறதுக்கு ஓகேண்டா அவர் பெரிய லோயர்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் கேள்விப்பட்டேன் ஜஸ்ட் அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன்னா இந்த நீங்கள் இந்த ஃபேக்டை வந்து பாருங்கோ அம்மா பார்த்துட்டு அப்போ நான் யாருன்னு தெரியாது மீட் பண்ணவும் இல்லை ஃபேக்டை பாருங்கோ பார்த்துட்டு எனக்கு உங்களோட பஸ்ஸோடு கதைச்சிட்டு சொல்லுங்க கேஸ் எடுக்கிறாரா இல்லையா அப்போ நான் ஜெயிலுக்கும் போயில நான் அப்போ பே யாழ்ப்பாணந்து பேராதினியாக போய் கொண்டு இப்போ வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது நான் காட்டுறேன் தேவைப்பட்டார் அப்போ அதுக்கு பிறகு வந்து கதைச்சிட்டு எனக்கு சொன்னான் கௌசலில் வந்து தன்னை பொஸ்ஸோட கதைச்சிட்டு சொன்னாள் பொஸ் எடுக்கிறாருன்னு சொன்னவர் அப்போ கொழும்பில் அவர் வாங்கி நான் கேஸ் எடுக்கிறாருன்னு சொன்னார் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் வந்து தலைகளாக நடந்துட்டு நான் அங்கே போன மொழியாக ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துட்டுது அதற்கு பிறகு நான் வெளியால் வந்த பிறகு நீதிமன்ற அன்பான நீதிமன்றமும் மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுடைய கட்டளைக்கு நாங்கள் நான் இந்த கேஸ் சம்மந்தமாக ஒன்றும் கதைக்க மாட்டேன்னு சொல்லி ஜெயலலாவில் வெளியில் வந்த பிறகு நான் மரியராஜரை வீட்டை கௌசல்யா கூட்டிக் கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நான் நான் உங்களுக்கு ஒன்றுமே இது சம்பந்தமாக இனிமேல் அறிவுரை மாட்டேன் அதாவது வந்து இந்த கேஸ் யார் செய்கிற என்ற அறிவுரையை நான் தர மாட்டேன் ஏன்னா உங்கண்டப்பட்ட விஷயம் நீங்களும் அரியராட்சியும் கதையங்கொன்னு சொல்லி மிஸ்டர் டாலிமான்னு சொல்லி அவருடைய கசின் பிரதருக்கும் வந்து அவருடைய அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் நான் வடிவாக இன்ஃபார்ம் பண்ணி விட்டேன் நான் இந்த கேஸ் வந்து எந்த கேஸ் வேறு என்னை வந்து அடைச்ச கேஸ்ன்றது வேறு இது வேறு என்றதையும் எனக்கு விளங்கப்படுத்தி அதோடு எனக்கு மன்னாரில் எந்த லோயஸ் டாலி மாதம் பார்த்து கொண்டு இருப்பீங்க பிள்ளையெண்டாக தேவை செய்தப்போ ஒரு லைவ் ஒன்று வந்து சொல்லுங்க மன்னாரில் எந்த லோயஸையும் தெரியாதுன்றதையும் விளங்கப்படுது அப்போ கௌசல்யாட் பக்கத்தில் இருந்தவா க்ளியராக சொல்லி விட்டுனா நீங்கள் விரும்பினா கௌசல்யாட்டை உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்தால் கொடுக்கலாம் பட் அதில் ஒரு கன்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது கௌஷல்யாட போஸ் வந்து இப்போ இந்த கேஸுக்கு எனக்கு எதிராக நிற்கிறார் ஜோதிச்சுட்டு கொடுங்கன்னு சொல்லி நான் கதைச்சிட்டு நான் ஐ வெண்ட் பேக் டு அவுட் ஆஃப் மனா நான் போயிட்டேன் நான் போனாக போகிறது தான் வைத்திய செந்தூரன் அவர்கள் ஏதோ ஒரு அரசியல் அடிப்படையில் ஒரு நாள் அடையாள துள்ளல் உண்ணாவிரதம் என்ற செய்தவர் அதை வரவேற்கத்தக்க விஷயம் ஆனால் அதை அவர் செய்த நிமிடங்கள் இப்போ செய்தார் என்ன மோட்டிவில் செய்தார் தானே ஒரு ப்ரைஸ் காரில் எங்கேயோ போய் பிரிண்ட் பண்ணிட்டு வந்து அதே ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு முடிவில் எடுத்து கட்டிட்டு அதை தானே கையை கட்டி கொண்டு நானுண்டைக்கு உண்ணாவிரதம்னு சொல்லி காலம் நின்று அதுக்கு பிறகு வேறு வேறு சாங்க அதிபர் வந்ததாகவும் சம்பந்தப்பட்ட லோயர்ஸ் வந்ததாகவும் அது திட்டமிட்டேன்னு சொல்லி ஆக்கள் கதைக்கணும் மேபி நாங்கள் அப்படி நினைக்கக்கூடாது ஸோ அவரை நாங்கள் சியர்ஸ் பண்ணுவோம் எங்கேயாவது ஒரு இடத்துல உண்மையான உண்ணாவிரதம் இருந்தால் அவரை பிடிச்சி ஃபஸ்ட்டாக போடுவோம் நீங்கள் இருக்க சொல்லி அதுக்கப்புறம் அவர் சித்தாப்புறதை நான் இருப்பேன் எப்படி வசதி ஓகே அதுக்கப்புறம் சென்றுனா பாவம் மனசார வாய்க்கப்பட்டிருக்கா அவர்களுக்கு பாவம் நாங்கள் அவரை ஆற்றுப்படுத்துவோம் அவருக்கு ஏதாவது ஆடல் பாடல்கள் விபச்சார விடுதியில் சம்பந்தமாக ஏதாவது அவர் ஏதோ சொல்லியிருந்தாரு நான் நினச்சி நான் வந்து விவச்சேக்கிற காசல் காசில் விவச்சார விடுதிகள் நடத்தலாம்னு சொல்லி அப்படி நான் நடத்திக்க வேற முதலாவதாக கஸ்டமராக கூப்பிட்டுடுறேன் அவர் அதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட போடாது பாவம் மாலை பார்க்க பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது அதுக்கு மேலே நான் கதைக்கவும் கூட பாவம் தண்ணி கரப்பா சிங்கமாக இருக்கிறேன் ஸோ அவருக்கு வெச்சார வெடிதில் தண்ணி வீட்ல வைஃப் பார்த்து கொண்டுருப்பீங்க நினைக்கிறேன் சொரியுமா நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டை கொஞ்சம் கன்ட்ரோல் பண்ணணும் இல்லை தான் சரியில்லை தானே பிள்ளைகள் இல்லாமல் இருக்குது ஓகே எனிவே நான் அந்த அதை கட்டிரம்பிடுவோம் நான் நம்ம பார்த்தேன்தேல இட்ஸ் ஓகே செந்தூரன் அண்ணா தன் அரசியலுக்கு வர்ற ஆசையில் நானே போகிறதோ இல்லையோண்டு இவ்வளோ நாளாக இருந்து பிஜே வச்சு கொண்டிருக்கேன் என்றால் இந்த இந்த இலட்சியமே மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓகே நான் ஃபேக்ட்டுக்கு வருவோம் அதுக்கு பிறகு நான் மிஸ்டர் தாலிமா டாலிமாட்டை நான் கிளியராக விட ரெண்டு சகோதரத்துடே அம்மாட்டையும் சொன்னால் நான் வந்து மன்னாரை விட்டு போகிறேன் இந்த கேஸ் வந்து இந்த கேஸுக்கு நான் வருவேன் அம்மா ஏதாவது எனக்கு நடக்கிற கேஸுக்கு வந்து நான் உண்மையாக எல்லாத்தையும் சொல்லுவேன் கோர்ட்ஸில் அசமான ரெக்கார்டிங் இருக்குது நான் அதை கொடுக்க போகிறேன் லோயர்ஸுக்கு மற்றது இது சம்மந்தமாக இப்போ உங்கள் நான் வாரத்துக்கு முன்னே உங்களோட ஹாய்ச்சது வந்து மிஸ் கௌஷல்யா பட் கௌஷல்யா வந்து இப்போ இந்த கேஸ் எடுக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குன்னு சொன்னால் கௌஷல்யா ஆரை கொண்டு அதாவது ஜூனியர் லோயர் ஒன் ஆர் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்போ இந்த கேஸ் அவள் எடுக்கல அவள் யாரோ ஒரு ஆளுக்கு கீழே தான் வீடு செய்ய வேண்டிய வரும் ஸோ அதில் ஒரு கன்ஃப்ளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது அதனால் அவள் என்ன தான் அவள் சொல்லி கொண்டிருக்கா அது வேறு இது வேறு அந்த கேஸ் வரும் இந்த கேஸ் வரும் என்று அப்படியும் ஒரு இடிய பசிக்கல் தானே அப்போ அவர்க்கு நான் அதை கிளியராக சொல்லியிருக்கேன் நீங்கள் அந்த கேஸ் எடுக்கிறான்னு சொன்னால் கவுன்சிலர் யாருன்னு டிசைட் பண்ணுங்கோ மற்றது அதுகண்ட ஃபியூச்சரை பார்க்கணும் நடிகை போஸ் போஸ் பொஸ் சொல்லி இதுக்கு மேலே நான் விஷயங்கள் கேட்க விரும்பல அதை நான் அவர் சொல்லியிருக்கேன் இப்போ அதுக்கு நான் செந்திரன் அவர்கள் வந்து மேளம் அடித்து தான் ஒரு உண்ணாவிரத போராட்டம் முடிஞ்சிருக்கார் அதுக்கப்புறம் அந்த பொது அமைப்புகளின் தலைவர் என்று சொல்லி ஒரு ஆள் வந்து பதில் கூப்பு அடித்து வந்து இப்போ தான் அந்த கேஸை செய்ய போகிறேன்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கார் சந்தோஷம் எல்லாரும் சேர்ந்து பிளாங்கிழங்கு கேக்க சேரம் அந்த தடி மட்டும் தான் இருந்தாலும் கிழங்கு முழுக்க உள்ளுக்க நம்ம அந்த பையன் மட்டும்தான் மெட்டபடி கிடைக்கிறேன் தோண்டி எடுப்பேன் நான் கிளங்கலை அதையும் விட அடுத்தது வந்து இவர் யார் என்னென்றால் ரைட் டு லைஃப் சொல்லி மிஸ்டர் டிராக்ஷன் சொல்லிடுறார் அவர் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் அவரும் வந்து தான் தான் இந்த கேஸ் செய்கிறேன்னு சொல்லி ஏதோ லெட்டரில் சைன் பண்ணி அதெல்லாம் செய்கிறேன் மிஸ்டர் டிலாக்ஷன் அப்போது உங்களுக்கு இது ஒரு ப்ரொஜெக்ட் உங்களுக்கு ஒரு இது மற்ற அவர்களோட வாழ்க்கை அவஸில் பிள்ளையாக போனால் அவைக்கும் பாதுகாப்பாக வரும் ஒரு குழந்தை எல்லாம் இருக்குது நீங்கள் உங்களோட ஃபண்ணுக்கு அர்ஜுனானாவோட கதை நான் எட்டு நிமிஷம் வந்து சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போட்டு நான் எல்லாம் சகலமும் ஜாம் அறிவோம் அதனால் மிஸ்டர் டிலாக்ஷனையும் இதில் இருந்து நான் கொஞ்சம் விலந்து நிற்க சொல்லி பணிமான் என்போட கேட்டுக்கொள்கிறேன் அது தவிர ஹியூமன் ரைட்ஸில் போயிருக்கணும் எனக்கு துப்பரவாத நம்பிக்கை இல்லை ஸோ அவையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் அது தவிர என்னோட இருந்த லோயர்ஸ் மிஸ்டர் மடத்தின் மிஸ்டர் சுலக்ஷனா சாரி அக்கா சுலக்ஷனா அதோட அன்டன் புனிதன் சார் அவையும் வந்து தன்னோட கன்டேக்கை வந்து இவையோட இவை கொடுத்துருக்கேன் உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை கேளுங்க சொல்லி ஸோ அட் திஸ் மூமெண்ட் ஐம் பேக் டு த பொசிஷன் நான் இப்போ திருப்பி பழைய இடத்துக்கு வந்திருக்கிறேன் நான் இங்கேயோ விட்டுட்டு போனே அது வந்திருக்கேன் மிஸ்டர் தலிமாட சொல்லியிருக்கிறேன் அப்பன் என்ன டப் கேட்காம என்னோட ஒரு வசனம் டிசைட் பண்ணுற ஃபேக்ட் வந்து ஃபேக்ட் ஃபேக்டை வந்து தான் அப்போது நான் உங்களுக்காக அஞ்சு நாள் கஷ்டப்பட்டு நான் ஸோ இதாலே அப்போ நீங்கள் டிசைட் பண்ணுங்கோ இப்போ ஒவ்வொரு ஒரு ஆளையும் இந்த கேஸ் எடுக்க வலிக்கிற ஒவ்வொரு ஒரு ஆலயம் நேமை போட்டு எழுதுங்கோ இந்த கேஸால் இவர் என்ன பெனிஃபிட் எடுக்க வலுக்கிறார் இந்த கேஸால் என்ன அட்வான்டேஜ் எடுக்க விரும்புகிறார்னு பாருங்கோ டாக்டர் அர்ச்சனாண்டு போட்டு எழுதுங்கோ முதலாவது எழுதுங்கோ இவர் வந்து பிரபல்ஜ ஆவதற்காக இந்த கேஸை எடுக்க விரும்புகிறார் ஃபெக்டானே ஃபெக்டாகவே பார்த்தோம் அது நான் அது எனக்கு தேவையா இல்லையான்றது மக்கள் தான் தெரியும் நான் பிரபல்ஜமானமா இல்லையா வேறு ஒரு ஆள் எடுக்கிறார் ஒரு கேஸ் அதாவது வந்து இப்போ என்ன பேர் பொஸ் இதை எடுக்கிறாரு இவ்வளவு ஹாஸ்பிட்டல் பக்கம் வாதாடினவர் இந்த கேஸ் அப்ப எடுக்கிறார் ஏன் சோ இவர் அங்க எங்கேயும் மடிச்சு இங்கே மடிக்க போறாரா ஜோசிச்சு நான் சொன்னேன் நான் அது தாலிமாவுக்கு விளங்கி கொள்வார் அது மாதிரி அண்டன் புனித நாம் இந்த கேஸ் எடுக்கிறாரா எடுக்கிறாரா இருந்தால் அவர் ஏன் எடுக்கிறார் அவர்கிட்ட காசு இல்லையா காசு இருக்கா இது யாராவது காசு பே பண்ணுவேன் அல்லது அர்ஜுனாவோட நிக்கிறபடியா அர்ச்சுனாட பர்சனல் லேரண்ட லோயரண்டபடியா அந்த சார் எடுக்க அவர் எடுக்கிறாரா இல்லையாவோ எனக்கு தெரியாது பட் அவர் எடுக்கிறன்னு நினச்சி நான் இந்த இதை சொல்கிறேன் என்னோடய எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் சார் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க உங்களோட பேரை பாவிச்சதுக்கு அட் சேம் டைம் அந்த மற்ற பக்கம் பஸ்ஸும் வந்து பேர் பாவிக்க பாதிக்க நான் விட்டதுக்கும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்கள் பாதிப்பா கேஸ் முடியும் அதை தவிர இப்போ நான் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன் இந்த கேஸ் வந்து அதாவது எல்லாருக்குமே கேஸ் எனக்கு நான் கிளியராக சொல்லியிருக்கேன் தாலி மாட்டேன் அப்போ நீங்களும் அரியராச்சும் சண்டை பிடிக்கிறதா இருந்தால் அந்த பிள்ளை நான் வந்து ஒரு மூ பிறந்த நாளில் இருந்து பெம்பஸ் கட்டி நெப்பின் கட்டி அதை எப்படி இடுப்பிள்ளையும் கட்டிட்டு கீழாலையும் கொண்டு வந்து வச்சு மூண்டு முக்கோணம் மாதிரி கட்டணும்ன்றும் எனக்கு தெரியும் நானே கையால் வளர்ந்தவன் இந்த எக்ஸ் ஃபைவுக்கும் அது நல்லாவே தெரியும் அதனால் நான் சொல்லியிருக்கேன் நீங்கள் அடிபடுறதா இருந்தால் அடிப்படுங்கோ போதை செய்து பிள்ளை பிள்ளை தாங்கோ சிக்ஸ் இயர்ஸ் டவுன் த லைன் ஒரு பெர்ஃபெக்ட் மேனாக கொண்டு வந்து திருப்பி விட்டு வரேன் அதுக்கப்புறம் பிற நீங்கள் வளங்கன்னு சொல்லியும் நான் ஒரு சின்ன ஜோக்காக சொன்னேன் பட் தட்ஸ் இன் மை ஹார்ட் பிகாஸ் சன் அடிக்கடி காட்டு ஒன்று இருக்கார் நாங்கள் ஒரு போய் ஒரு ஆள் வந்து வேண்டுகோணும் அப்பா வேண்டு வேண்டுகோணுன்ட்டு எனக்கு தம்பி வேணும் தம்பி அப்போ நான் சொன்னேன் தம்பி இப்போ போடுறதுக்கு வழி இல்லை அப்பாக்கு அப்பாடை வயிற்றுக்கெல்லாம் தான் தம்பியை வச்சுருக்கணும் ஸோ நாங்கள் இபேயில் ஓட பண்ணி எடுப்போம்னு சொல்லி மகனுக்கு சொல்லியிருக்கேன் ஸோ அப்படி அப்பா அவர் ஸோ நான் விட்டு சொல்லியிருக்கேன் நீங்கள் அடிபட அடிபடுங்க அது வரைக்கும் நான் பிள்ளையை கொண்டே நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி கொழம்பு என்னோட வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன் அதுதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் ஸோ நான் நினைக்கிறேன் ஐ ட்ரஸ்ட் தலிமா அதோட ரெண்டு சகோதரர் மற்றது அவன் அம்மா மூன்று பேரும் வந்து இனிமேல் பிள்ளையை கொண்டு சந்தியலுக்கோ ரோட்டோளுக்கோ கொண்டு போய் இவையோட யூடியூப்களுக்கும் இவையோட மீடியா கான்ஃபரன்ஸுக்கும் நீங்கள் கொண்டு போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இது ஸ்ட்ரிக்டோடு ஏன்னா உங்களுக்காண்டி உங்களோட பிள்ளைக்காண்டி உங்களோடய மகளுக்காண்டி நான் அஞ்சு வருஷம் அஞ்சு நாள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்தேன் அது எனக்கு அஞ்சு வருஷம் மாதிரி ஸோ உங்களுக்கு தலிமா உங்களோட உங்களோட ரிலேஷன்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டோட யூ கான் அதாவது இங்கே பிள்ளையை வீட்டை விட்டு ஆறு மாதம் வெளியே கொண்டு போயிடலாம் மிட் மட்டும் வந்து பார்ப்பா செகண்ட் இஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத வேறு ஒருத்தர் டைம் வேண்டாம் செகண்ட் திங் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வேற அப்படி வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது செகண்ட் திங் இஸ் இது சம்மந்தமாக டிசைட் பண்ணுற ஃபேக்டர் இப்போ தான் இருக்குது பட் அது அந்த கேஸ் வந்து அதாவது அந்த ப்ராப்ளம் வந்து இஸ் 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 இன் கன் அண்டர் மை கண்ட்ரோல் அதால் വേറെ യാരാത് അത് ബസ്സോ യാറാവ് കേസിലെടുത്ത് ചെയ്യേണ്ട തയ്യാസു യു കൻ ടോക് ടു നോ ഡബിൾ സെവൻ ഡബിൾ ടു ഫോർ ഡബിൾ നയൻ ടൂ ഫോർ അതവൈസ് നോ ഡബിൾ സെവൻ ഫൈവ് ഫോർ ഫൈവ് സിക്സ് ഒൻ ടു സിക്സ് താങ്ക് യു സോ മച്ച് എപ്പിടി വസതി